வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணியாளர்களின் சம்பளத்தில் பிடித்தம் செய்த பணத்தை திரும்ப வழங்க வேண்டும், தூய்மை பணியாளர்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்தாயிரம் சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். உடன்பாடு ஏற்படாத நிலையில் போராட்டம் தொடர்கிறது. இதனால் சிவகங்கையில் தூய்மை பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அதிகாரிகள் தொடர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
ரீதியாக தொழிலாளிகளை வஞ்சிக்கும் அதிகாரிகள் மீது
தொழிலாளிகளை வஞ்சிக்கும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை நடவடிக்கை. அதிகாலை நாலு மணிக்கு வீட்டை விட்டு புறப்பட்டு
அதிகாலை நாலு மணிக்கு வீட்டை விட்டு புறப்பட்டு நகராட்சி தொழிலாளி
நகராட்சி தொழிலாளி சிவகங்கை நகராட்சி
சிவகங்கை நகராட்சி வீதிதோறும் சுத்தம் பண்றான்.
வீதிதோறும் சுத்தம் பண்றான். ராத்திரி ஏழு மணிக்கு வீட்டுக்கு போறாங்க.
ராத்திரி ஏழு மணிக்கு வீட்டுக்கு போறாங்க.
அர்ப்பணிப்பு உதவியோடு வேலை செய்யும் வேலை செய்யும் அப்பாவி தூய்மை பணி தூய்மை பணி சம்பளத்தை பிடித்தம் செய்த பிடித்தம் செய்த ஒரு கோடி நாற்பது லட்சத்தை எப்ப விடும் எப்ப விடும் நகராட்சி ஆணையாளர் நகராட்சி எஸ் ஓ அவர்கள் மீது நடவடிக்கை.
அர்ப்பணிப்பு உதவியோடு வேலை செய்யும் வேலை செய்யும் அப்பாவி தூய்மை பணி தூய்மை பணி சம்பளத்தை பிடித்தம் செய்த பிடித்தம் செய்த ஒரு கோடி நாற்பது லட்சத்தை எப்ப விடும் எப்ப விடும் நகராட்சி ஆணையாளர் நகராட்சி எஸ் ஓ
திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி நாராயணன். இவருக்கும் கௌதம்பேட்டையை சேர்ந்த சிவகுமார் என்பவருக்கும் இடையே குடும்ப தகராறு இருந்தது. சிவகுமார் கௌதம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் வயது முப்பத்தி ஆறு மற்றும் பசுபதி வயது இருபத்தி எட்டு ஆகியோருடன் இணைந்து நாராயணனை கொலை செய்தார். கொலை வழக்கில் ஏழு பேரை திருப்பத்தூர் கிராமிய போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய சிவகுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன் இறந்தார். இவ்வழக்கு விசாரணையில் ராஜேஷ் மற்றும் பசுபதி ஆகியோரின் குற்றம் உறுதியானது. திருப்பத்தூர் மாவட்ட நீதிபதி இருவருக்கும் இரட்டை ஆயுள் தண்டனை மற்றும் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார். மற்றவர்கள் இவ்வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பஸ்கள் இயக்கப்படுகின்றன. இங்கு இருநூற்றி அறுபத்தி ஐந்து ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் கண்டக்டர்கள் பணியாற்றுகின்றனர். இவர்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. இதனால் ஒப்பந்த ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று காலை ஒப்பந்த ஊழியர்கள் பஸ்களை பணிமனைகளில் நிறுத்தி தங்கள் போராட்டத்தை துவக்கினர். பணி நிரந்தரம் செய்யும் வரை போராட்டம் தொடரும் என அறிவித்தனர். புதுச்சேரி பகுதியில் அதிக அளவில் தனியார் பஸ்கள் இயக்கப்படுவதால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படவில்லை. நீட் தேர்விற்கு எதிரான கூட்டத்தை அதிமுக ஏன் புறக்கணித்தது என முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் விளக்கமளித்தார்.
இந்த நீட் தேர்வு அனைத்து கட்சி கூட்டம் ஒரு நாடகம். இதற்கு கொத்தடிமைகளாக கூட்டணி கட்சிகள், திமுகவின் கூட்டணி கட்சிகள் இருந்து கொண்டிருப்பது வேதனையான ஒன்று. இப்படிப்பட்ட கொத்தடிமைகளாக இருக்கிற, சூட்கேஸை வாங்கி கொண்டு அடிமைகளாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகளை வருகிற தேர்தலில் மக்கள் புறக்கணிப்பார்கள், ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள். நாடகம் நடத்துகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு.
அனைத்து கட்சி கூட்டம் என்று சொல்லி நீட் தேர்வுக்கு ரகசியம் என்ன என்று நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்குத்தான் தெரியும் என்று ஊர் ஊராக பிரச்சாரம் செய்தார் உதயநிதி அவர்கள். என்று துணை முதலமைச்சராகவும் ஆயிருக்கிறார். சிறுபிள்ளைத்தனமாக குழந்தைத்தனமாக நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொல்லிவிட்டு அதற்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும், எங்கள் தலைவருக்கு தெரியும் என்று பொய்யான ஒன்றை தமிழ்நாடு முழுவதும் பரப்பி வந்தார் உதயநிதி அவர்கள். இப்போது நீட் தேர்வின் ரகசியம் என்ன என்று கேட்டால் இதுவரை பதிலே சொல்லவில்லை. மறைந்த திரு அனிதா அவர்கள் நீட் தேர்வுக்காக தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லி நாடகம் நடத்தி அவருடைய மரணத்தை அரசியலாக்கியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள். இதுவரை அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. கேட்டால் மத்திய அரசு தரவில்லை, நீட் தேர்வுக்காக நாங்கள் முயற்சி செய்கிறோம் என்று சொல்கிறார். நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டணியோடு அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு நாடாளுமன்றத்தில் இது குறித்து பேசியிருக்கலாமே, அழுத்தம் கொடுத்திருக்கலாமே. ஆக நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலை அறிந்தும் கூட தொடர்ந்து நாடகம் நடத்தி கொண்டு வருகிறது. இனி பத்து மாதத்தில் தேர்தலை சந்திக்க வேண்டியதிருக்கும். மக்கள் கேட்பார்கள், எங்கே உதயநிதி அவர்களே ரகசியம் என்ன தெரியுமா, எங்கே திரு ஸ்டாலின் அவர்களே ரகசியம் என்ன, நீட் தேர்வுக்கான ரகசியம் என்ன என்று கேட்பார்களே என்பதற்காக அனைத்து கட்சி கூட்டம் என்று ஒரு பொய்யான அரசியல் நாடகத்தை நடத்த முனைந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. ஆனால் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நீட் தேர்வுக்காக உச்சநீதிமன்றம் வரை வழக்கு தொடுத்தார். ஆனால் பிரச்சனை அழுத்தமாக இருக்கிறது, பிரச்சனை பெரிதாக இருக்கிறது என்பதை அறிந்து அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேளையில் கூட விடுமுறை நாளன்று கூட அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி அமைச்சரவை முடிவை எடுத்து மேதக ஆளுநராக இருந்த அப்போதைய ஆளுநர் திரு பன்வாரிலால் புரோஹித்துக்கு அனுப்பி வைத்தார். அவர் ஒப்புதலே வழங்கவில்லை. ஆறு மாத காலம் காத்திருப்புக்கு பிறகு தமிழக முதலமைச்சராக இருந்த அருமையினர் எடப்பாடியார் அவர்கள் அவரே அந்த அரசாணையை வெளியிட்டார். இன்று நான்கு வருட காலமாக மூவாயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள், அரசு பள்ளி மாணவ மாணவிகள் ஏறக்குறைய மருத்துவர்களாக ஆகியிருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வேந்தர் வேந்தராக தமிழ்நாடு முதலமைச்சரே இருக்கட்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிற போது அதை எதிர்த்தவர்கள் திமுகவினர். அதை எதிர்த்தது அன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சியில இருந்த திரு மு கருணாநிதி அவர்கள். ஆக அப்போது ஒரு அரசியல், இப்போது ஒரு அரசியல் என்று சொல்கிற வேடிக்கையான அரசியலை திமுக செய்து வருகிறது. அப்போதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த முதலமைச்சரே ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் வேந்தராக இருக்கலாம் என்கிற தீர்மானத்தை அவர்கள் ஆதரித்திருந்தால் இந்நேரம் அந்த பிரச்சனையே எழுந்திருக்காது. அப்போது அண்ணா பொறியியல் கல்லூரியின் வேந்தராக இருக்கிறார்
வேலூர் உருசு கல்லூரியில் பிஹெச்டி பட்ட படிப்பிற்காக பட்டதாரி பெண் சேர்ந்தார். பின் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியில் அமர்ந்தார். அதே கல்லூரியின் தலைவராக கல்லூரியின் துணை முதல்வர் அன்பழகன் இருந்தார். அந்த பெண்ணிற்கு அன்பழகன் பலமுறை பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். திருமண நிச்சயம் நடந்த பின்னும் தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்தார். பாதிக்கப்பட்ட பெண் விரிவுரையாளர் வேலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் துணை முதல்வர் அன்பழகன் மீது ஏழு பிரிவுகளில் வழக்கு பதிந்து தலைமறைவாக இருந்த அன்பழகனை தேடி வந்தனர். இந்நிலையில் ஆந்திர மாநிலம் ராசனப்பள்ளியில் பதுங்கியிருந்த அன்பழகனை போலீசார் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். கோர்ட் உத்தரவுப்படி அன்பழகன் வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
சீர்காழி அடுத்த திருக்கருகாவூர் கிராமத்தில் ஒன்பது சமூகத்தினருக்கு சொந்தமான பழமையான சுடுகாடு உள்ளது. இதனை அகற்றக்கோரி ஒரு சமூகத்தினர் போராட்டம் நடத்தினர். சுடுகாட்டில் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பில் மயான கொட்டகை உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகள் நடந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதினான்கு பேர் பணியை தடுத்து நிறுத்தினர். போலீசார் அவர்களை கைது செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரே சமூகத்தைச் சேர்ந்த நூற்று பத்து மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை கைது செய்தனர். அப்போது போலீசாருக்கும் மக்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் சீர்காழி சாலையில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது. கிராம மக்களின் போராட்டத்தால் சீர்காழி சாலையில் பரபரப்பு ஏற்பட்டது.
இருக்கின்ற சுடுகாட்டை அப்புறப்படுத்து, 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 அப்புறப்படுத்து. சுடுகாட்டை அப்புறப்படுத்துவாரை போராடுவோம், போராடுவோம். மக்கள் மத்தியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் இருக்கின்ற சுடுகாட்டை சுடுகாட்டை அப்புறப்படுத்த போராட்டம் நடத்தினால் போராட்டம் நடத்தினால் அடி அடியா குண்டாந்தடியா, அடி அடியா குண்டாந்தடியா, சுகாதார சீர்கேட்டை சுடுகாட்டை அப்புறப்படுத்து. நியாயமா, நியாயமா? சுடுகாட்டை அப்புறப்படுத்து, சுடுகாட்டை அப்புறப்படுத்து. போராடினால் நியாயமா? போராடினால் அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து, சுடுகாட்டை அப்புறப்படுத்து. தாழ்த்த தாழ்த்தப்பட்ட மக்களை போலீஸ் அடிப்பது நியாயமா? நியாயமா? போலீஸ் அடிப்பது நியாயமா? நியாயமா? அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து, சுடுகாட்டை.